இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். எப்போதும் போல் தம்ப்நெயில் பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரலோகத்தின் வெகுமதிகள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது, அது எதற்காக என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது அதிக உபயோகமாக இருக்காது. வேர்ஸ் பை வேர்ஸ் நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரி வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். பரலோகத்தில் நாம் யாவரும் ஒரே மாதிரியான வெகுமதிகளை பெற மாட்டோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? சிலருக்கு பரலோகத்தில் வெகுமதிகள் இருக்குமான்னு கூட தெரியாது இல்லைங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒவ்வொரு விசுவாசிக்கும் ரட்சிப்பு என்பது ஒன்றுதான், அதில் மாற்று கருத்தே இருக்காது. ரட்சிப்பு என்பது விசுவாசத்தின் மூலம் கிருபையால் நாம் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து மூலம் நமக்கு கிடைக்கும் ஒரு இலவச பரிசு. இது நம்ம சம்பாதித்ததல்ல, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் பரலோகத்தின் வெகுமதிகள் அப்படி அல்ல. ரட்சிக்கப்பட்ட பிறகு கர்த்தருக்காக நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய உண்மைத்தன்மை, கீழ்ப்படிதல் போன்ற இந்த செயல்கள் மூலமாக அந்த அடிப்படையில் கொடுக்கப்படக்கூடியது இந்த பரலோகத்தின் வெகுமதிகள். அதாவது நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்த சத்தியத்தை, நேரத்தை, தாளந்துகளை, திறமைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக நாம் என்ன செய்தோம் என்பதை பொறுத்தே வெகுமதி கிடைக்கும் என்றே நான் விசுவாசிக்கிறேன். மேலும் ரட்சிப்பு தேவனுடைய ராஜ்யத்திற்கான அழைப்பு என்பதையும், பரலோகத்தின் வெகுமதிகள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் நாம் சுமக்கும் மரியாதை மற்றும் பொறுப்பு என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நித்தியத்தில் வெகுமதிகள் வித்தியாசமாக இருக்கும் என்பதில் பரலோகம் மிக தெளிவாக உள்ளது. கிறிஸ்துவின் நியாயாசனம் விசுவாசிகள் பெறக்கூடிய வெவ்வேறு கிரீடங்கள் மட்டுமின்றி நம் தற்போதைய வாழ்க்கை நித்தியத்தில் எவ்வாறு எதிரொலிக்கும் என்பதை பற்றி வேதத்திலிருந்து வசனங்களை சுட்டிக்காட்டி இந்த காணொலியில் நான் உங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசையாக இருக்கிறேன். இப்போது நான் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இங்கே இருக்கிறது. அது என்னன்னா, வேதாகமத்தில் ரெண்டு வகையான வெவ்வேறு நியாய தீர்ப்புகள் உள்ளன. முதலாவது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. இது white throne judgement என சொல்லப்படுவோம். இது அவிசுவாசிகளுக்கான இறுதி நியாய தீர்ப்பு. அதாவது தேவனிடமிருந்து நித்திய பிரிவு, இருள், நித்திய தண்டனை, இரண்டாவது மரணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இதில் அடங்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 11-15 நீங்கள் வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஒரு கிறிஸ்துவராக நீங்கள் இந்த நியாய தீர்ப்பில் இருக்க போவதில்லை. ஆனால் நாம் கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு இருக்கைக்கு முன் தோன்றுவோம், bema judgement என்று வேதாகமம் கூறுகிறது. இது விசுவாசிகளுக்கானது.
இப்போ நம்மளுக்கு இந்த வார்த்தை கேட்கும் போது ஒரு குழப்பமாக இருக்கும். முதல்ல வசனத்தை வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 10வது வசனம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். அதை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த நியாயத்தீர்ப்பில் கிறிஸ்துவில் உள்ள அனைத்து விசுவாசிகளும் பூமியில் தங்கள் வாழ்க்கை கணக்கை கொடுப்பதற்காக, அவங்க வாழ்நாள் முழுவதும் செய்த கிரியைகளுக்காக கணக்கு கொடுப்பதற்காக கர்த்தருக்கு முன்பாக நிற்பார்கள். கிறிஸ்துவின் நியாயாசனத்தை குறிக்கும் இந்த கிரேக்க வார்த்தை அது பேமா இல்லது பீமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரொனவுன்சியேஷனில் ஒன்றும் தப்பு இல்லை, பட் ஆனால் அது ஒரு கிரீக் வேர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பண்டைய கிரேக்க தடகள போட்டிகளில் நீதிபதிகள் வெற்றியாளர்களுக்கு வெகுமதிகளை வழங்கிய ஒரு உயர்ந்த மேடையை குறிக்கிற ஒரு சொல். எனவே கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு பயன்படும் வார்த்தை இதுதான், அந்த bema judgement அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. கிறிஸ்துவினுடைய நியாயாசன அந்த judgement seat அப்படி சொல்கிறதுக்காக. மேலும் இது கண்டனம் தெரிவிக்கும் இடமல்ல, அங்கீகாரம் வழங்கக்கூடிய ஒரு இடம். ரோமர் 14:10 வாசிக்கிறேன். இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று நீ தீர்க்கிறதென்ன? நீ உன் சகோதரனை அற்பமாக எண்ணுகிறதென்ன? நாம் எல்லோரும் கிறிஸ்துவனுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே. இங்கே பார்த்தீங்கன்னா வெகுமதிகளுக்காக கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு இருக்கைக்கு முன்பாக நம்ம நிற்போம் என்பதை நம்ம புரிந்து கொண்டோம். இங்கு தான் இயேசு நம்முடைய செயல்கள், நோக்கங்கள் மற்றும் நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவருக்காக நாம் எவ்வாறு வாழ்ந்தோம் என்பதை அவர் மதிப்பிடுவார். அதை புரிந்து கொள்ளணும். இந்த பீமா நியாய தீர்ப்பு என்பது உக்ரானத்துவத்தை பற்றியது. விசுவாசிகள் தங்கள் நேரம், பொக்கிஷங்களை மற்றும் திறமைகளை, தாளந்துகளை எல்லாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றியது. ஃபார் எக்ஸாம்பிள், லூக்கா 19வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 10 நகரங்களையும் 5 நகரங்களையும் ஆளும் வெகுமதியை பெற்ற உண்மையுள்ள ஊழியக்காரர்களை பற்றியும், எஜமானர் அவர்களுக்கு கொடுத்ததை அவர்கள் எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பதன் அடிப்படையில் உவமையாக இயேசு பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். அந்த 19வது அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்க. இது பரலோக வெகுமதிகளில் என்ன நடக்கப் போகிறது என்பதற்கான ஒரு பாடமாகும். மேலும் இந்த பூமியில் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களில் நாம் எவ்வாறு உண்மையுள்ளவராக இருந்தோம் என்பதோடு இது ஒத்துப்போகும். இந்த நடத்தைகள் அனைத்திற்கும் வெகுமதி என்ன பண்ணப்பட்டிருக்குது? இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு வெகுமதி இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் இவற்றை செய்யாவிட்டால் எந்த வெகுமதியும் இருக்காது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 12-15 வாசிக்கிறேன் பாருங்க. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல், இயேசு கிறிஸ்து அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகியவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். எல்லாம் ரொம்ப கீனாக நம்ம வாட்ச் பண்ணி படிக்கணுங்க. அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான்.
ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான், அதுவும் அக்கினியிலாக்கப்பட்டு தப்பினது போல் இருக்கும். அல்லேலூயா. வார்த்தையிலெல்லாம் அவ்வளோ சத்தியங்கள் இருக்குது, நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது சரியான ஊந்துதலுடன் இயேசு கிறிஸ்துவின் அஸ்திபாரத்தின் மேல் செய்யப்படும் கிரியைகளுக்கு வெகுமதி அளிக்கப்படும். அதே நேரத்தில் மாம்சத்திலிருந்தோ அல்லது தவறான நோக்கங்களோடு செய்யப்படும் கிரியைகள் எரிந்து போகும். எனவே உங்கள் கிரியைகள் ஏற்புடையதாக இருந்தால் வெகுமதியை பெறுவீர்கள், மாறாக அது எரிந்து விட்டால் நீங்கள் இழப்பை சந்திப்பீர்கள். அதாவது மரம், வைக்கோல் ஆகியவற்றால் கட்டப்பட்ட சிலரின் கிரியைகள் கிறிஸ்துவின் நியாயாசனமாகிய அந்த பீமா நியாய தீர்ப்பு ஆசனத்தில் எரிக்கப்பட்டு நஷ்டமடையும் என்று அப்போஸ்தலர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் நம்ம எச்சரிக்கிறது போல அப்போஸ்தலர் யோவானும் இது குறித்து நம்ம எச்சரிப்பதை பார்க்கலாம். 2 யோவான் 1வது அதிகாரம் 8வது வசனம். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அதாவது கெட்ட நோக்கங்களை கொண்டிருப்பதன் மூலமும் தேவனை முழுமையாக பிரியப்படுத்தாத வகையில் வாழ்வதன் மூலமும் அது பாவமாக இல்லாவிட்டாலும் சரி, உங்கள் வெகுமதியின் ஒரு பகுதியை நீங்கள் உண்மையிலே இழக்க நேரிடும். இது நிச்சயம். அதுதான் அதனுடைய அர்த்தம், புரிந்து கொள்ளணும். ஒரு விசுவாசியின் கிரியைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என கருதப்பட்டால் அவரின் அந்த வெகுமதியை அவர் இழக்க நேரிடும். அதே சமயத்தில் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் பல்வேறு சாதனைகள் மற்றும் உண்மைத்தன்மைகளுக்காக வெவ்வேறு கிரீடங்களை பெறுவார்கள் என்றும் வேதாகமம் சொல்லுகிறது. அடுத்து விசுவாசிகளுக்கு 5 வெவ்வேறு கிரீடங்கள் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை பற்றி பார்க்கலாம். முதலாவது கிரீடம் பார்த்தீங்கன்னா அழியாத கிரீடம். 1 கொரிந்தியர் 9:25 குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் வாசித்து பாருங்கள். சுய ஒழுக்கத்தையும் ஆவிக்குரிய சகிப்புத்தன்மையும் கடைபிடிப்பவர்களுக்கு இது பொருந்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ரெண்டாவதாக சொல்லப்படும் அந்த கிரீடம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியின் கிரீடம். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 19 இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துபவர்களுக்காகவும் சீஷர்களாக்குபவர்களுக்காகவும் இந்த கிரீடம் இருப்பதாக நான் விசுவாசிக்கிறேன். மூன்றாவது நீதியின் கிரீடம் 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கர்த்தருடைய வருகையை ஏங்கி நேசிப்பவர்களுக்காக இந்த கிரீடம் இருப்பதாக நான் விசுவாசிக்கிறேன். நான்காவது கிரீடம் மகிமையின் கிரீடம். 1 பேதுரு 5 அதிகாரம் 4வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போதகர்கள், மூப்பர்கள், மேய்ப்பர்கள், மற்றும் தேவ ஜனத்துக்காக உண்மையாக சேவை செய்யும் ஒரு லீடர்களுக்காக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஐந்தாவதாக ஜீவகிரீடம் வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 10வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரண தருவாயிலும் சோதனையிலும் எந்த துன்புறுத்தலையும் உண்மையாக சகித்துக் கொள்பவர்களுக்காக இந்த கிரீடம் இருப்பதாக நான் விசுவாசிக்கிறேன். எனவே கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் தேவ பிள்ளைகளாக ரட்சிப்பில் நாம் அனைவரும் பரலோகத்தில் சமமாக இருந்தாலும் அதில் ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்காது. நம்ம தேவ பிள்ளைகளை எல்லாம் ரட்சிப்பு பரலோகத்தில் சமமாக தான் இருப்போம். அப்படி சமமாக இருந்தாலும் கிறிஸ்துவனுடன் நமக்கு இருக்கும் நெருக்கம், அவர் அளிக்கும் வெகுமதிகள், மரியாதைகள், பொறுப்பு ஆகியவற்றை பொறுத்தவரை நிச்சயமாகவே பரலோகத்தில் வேறுபாடுகள் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த வெகுமதிகளை குறித்து அந்த மதிப்புகளை குறிப்பிட்டு நான் சொல்லுகிறேன். ஏன் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வெகுமதிகள் கிடையாது? வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது என்று இயேசு சொல்லுகிறத பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் செய்ததற்கு ஏற்ப பலன் கொடுக்க கர்த்தர் நீதி உள்ளவராக இருக்கிறார். ஆமென். தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்கு கொடுத்து கிறிஸ்துவுக்காக தங்கள் சொத்து சொந்தங்கள் அனைத்தையும் விட்டு வந்து மிஷினரிகளாக பணியாற்றி உயிரை கொடுத்த எத்தனையோ மக்களை நாம் அறிந்திருப்போம். அப்படிப்பட்டவர்களும் தன் வாழ்க்கையை தனக்காக வாழ்ந்து வாழ்க்கையின் கடைசி நொடிகளில் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட அந்த கள்ளன், சிலுவையில் தொங்கிட அந்த கள்ளனும் சமமாக முடியாது. இப்போ உங்களுக்கு அந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஸோ சிலுவையில் தொங்கின அந்த கள்ளன் ரட்சிப்பை பெற்றிருந்தாலும் பரலோகத்தில் வெகுமதி பெற வாய்ப்பில்லாமல் போனது. அதை புரிந்துக்கிட்டீங்களா? அதுதான் ஒரு வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது. அதனால்தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு வெகுமதியை பெறும் வகையில் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்வது நல்லது என நான் நினைக்கிறேன். நித்தியத்தின் வெகுமதிக்காக எவ்வாறு வாழ வேண்டும்? லூக்கா 6வது அதிகாரம் 22-23 வாசிக்கிறேன் பாருங்க. மனுஷகுமாரன் நியமித்த ஜனங்கள் உங்களை பகைத்து உங்களை புறம்பாக்கி உங்களை நிந்தித்து உங்கள் நாமத்தை பொல்லாததென்று தள்ளிவிடும்போது நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் நீங்கள் கடந்து வரும்போது என்ன நினைக்கணும்? சகித்து கொள்ளுங்கள், நீங்கள் பாக்கியவான், you are blessed. பரலோகத்தில் உங்களுடைய பலன், அந்த ரிவார்ட் மிகுதியாக இருக்கும் என்று நீங்கள் நினச்சிக்கங்க. லூக்கா 6வது அதிகாரம் 35வது வசனம் பாருங்க. அதே அதிகாரத்தில், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்.
அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அல்லேலூயா. உன்னதமானவர்கள் நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அது மட்டுமல்ல, லூக்கா 14வது அதிகாரம் பாருங்க, 13-14 வாசிக்கிறேன். நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக, அப்பொழுது நீ பாக்கியவானாயிருப்பாய். அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள், நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும். அந்த நித்தியத்தில் உனக்கு வந்து ஒரு ரிவார்டு காத்துக்கிட்டு இருக்குது. எபேசியர் 6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோட ஊழியம் செய்யுங்கள். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதன் மூலமா சில விஷயங்களை நான் முன்னிலைப்படுத்த விரும்புகிறேன் பாருங்க. அதாவது சில நல்ல நோக்கம் இல்லாமல் தினமும், அதாவது சுயநல நோக்கம் இல்லாமல் தினமும் கர்த்தரை உண்மையாக சேவிப்பது அது ரொம்ப முக்கியம். ஒரு சுயநல நோக்கம் இல்லாமல் டெய்லி நம்ம கர்த்தரை வர்ஷிப் பண்ணுறது நம்மக்கிட்ட இருக்கணும். ஏனென்றால் பாருங்க, மனுஷர் காண வேண்டும், நான் புகழப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக எல்லாத்தையும் செய்யாதே. பரலோகத்தில் இருக்கிற பிதாவினிடத்தில் உனக்கு பலன் இல்லை. இதை நான் சொல்லலை. இந்த பூமியிலே அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யார் சொன்னாங்க? இயேசு சொன்னார். மத்தேயு 6வது அதிகாரம் 1-4 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அப்போ நம்ம ஒரு சுயநல நோக்கம் இல்லாமல் அந்தரங்கமாக நம்ம எப்பொழுதுமே கர்த்தரை சேவிக்கிறவர்களாக நம்ம இருப்போம். ரொம்ப முக்கியம் அது. எனவே மக்களிடம் பாராட்டு கிடைக்கும் என்ற நோக்கத்தோடோ எதையும் நம்ம செய்யக்கூடாது. மாறாக நீங்கள் எதை செய்தாலும் அதை கர்த்தருக்கென்றே நல் மனதோடே செய்யுங்கள். ஏனென்றால் நித்தியத்தில் இயேசு அதற்கான வெகுமதிகளை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். ரோமர் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். நற்கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நம்ம சோர்ந்து போகக்கூடிய அளவுக்கு நம்மளை சுற்றி நம்ம என்விரான்மெண்ட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் நடக்க நேரிடும் என்பதற்காக தான் வேதம் நம்ம எப்படி ஊக்கப்படுத்துது, நீ அந்த நேரத்தில் தான் சோர்ந்து போகக்கூடாது. அதாவது வாழ்க்கை நியாயமற்றதாக இருக்கும் பொழுது, சூழ்நிலைகள் மிகவும் மோசமாக இருக்கும் பொழுது, உங்கள் நம்பிக்கைக்காக நீங்கள் துன்புறுத்தப்படும் பொழுது, நீங்கள் ஒதுக்கப்படும் போது, உங்கள் வேலையிடங்களில் பணி நீக்கம் நீங்கள் செய்யப்படும் பொழுது, சிறையில் அடைக்கப்படும் போது, ஒரு வேளை உயிரே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போதும் கூட, அல்லேலூயா, விசுவாசத்தை விட்டு கொடுக்காமல், முறுமுறுக்காமல், கஷ்டங்களையும் சோதனைகளையும் பொருட்படுத்தாமல் உங்களுக்காக ஒரு வெகுமதி காத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு யாவற்றையும் சகித்து கொள்ளுங்கள். அல்லேலூயா.
முக்கியமாக உங்கள் அழைப்புக்கு உண்மையாக இருங்கள். குறிப்பாக நீங்கள் ஊழியத்தில் இருந்தால் இந்த ஊழியம் எனக்கு ஒரு நல்ல பலனை தராது, என்னை முன்னேறவும் விடாது, என்னை பிரபலப்படுத்தவும் விடாது என்று சொல்லி இந்த ஊழியம் ஒரு காலம் எனக்கு உதவவே போவதில்லைன்னு சொல்லி நம்ம முறுமுறுக்கக்கூடாது. அதே சமயத்தில் இப்படி முறுமுறுக்கிறதால என்ன ஆகுது? நம்மளுடைய தேவ அழைப்பை நம்ம என்ன பண்ணுறோம்? அவமரியாதை செய்கிறோம். அதை செய்யக்கூடாது. தேவ அழைப்பு நம்மை பிரபலப்படுத்துவதற்கோ அல்லது செழிப்பாக்குவதற்கோ அல்ல, கர்த்தரை பிரியப்படுத்துவதே நம்மளுடைய தேவ அழைப்பு. அதை பலர் மறந்துட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. அதுதான் பலர் பின்மாற்றத்துக்குள்ள போறாங்க, விரக்தியா அடைஞ்சிடுறாங்க, அழைப்பை உணராதவர்களா சுற்றி திரிகிறாங்க. அழைப்பு என்னன்னு தெரியாம ஏதோ ஒரு இடத்துல ஊழியம் பார்ப்பாங்க, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு கிடப்பாங்க. அதனால் ஊழியத்தில் அதிகம் அழுத்தம் இருக்கும் பொழுது விட்டு கொடுத்து எளிதாக சென்று விடுங்கள். தாக்குதல் மற்றும் எதிர்ப்பு இருக்கும் பொழுது இன்னும் நேர்மையான ஒரு விசுவாசத்தோடு நில்லுங்கள். கர்த்தர் உங்களை அழைத்திருந்தால் உங்கள் அழைப்புக்கு தகுதியாக நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. இந்த பூமியில் நீங்கள் ஒரு திருப்புமுனை, ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை நீங்கள் அனுபவிக்க விட்டாலும் சரி, நித்தியத்திற்கும் நீங்கள் அனுபவிக்கும் ஒரு வெகுமதி நிச்சயம் இருக்கிறது, நம்புங்கள். அல்லேலூயா. மேலும் ஆத்தும ஆதாயம் செய்பவர்களுக்கும் சீஷர்களை உருவாக்குபவர்களுக்கும் ஒரு வெகுமதி நிச்சயம் இருக்கிறது. ஒருவேளை அது உங்களுக்கு அதிக கைத்தட்டலையும் ஒரு அதிகமான ஒரு கவனத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இல்லாமல் போனாலும் சரி, பரவாயில்ல, ஆனால் அதை பரலோகம் கவனிக்கிறது. அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் இருக்கணும். மற்றவங்கெல்லாம் நம்மளை அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க பண்ணலை, அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. பரலோகம் நம்மளை வாட்ச் பண்ணுது, அதுதான் முக்கியம். ஆத்மாவை வெல்பவர்களுக்கும் சீஷர்களை உருவாக்குபவர்களுக்கும் கர்த்தர் நிச்சயமாக வெகுமதி அளிப்பார். எனவே ஒரு சிறிய ஒரு குழுவை வழிநடத்தி செல்லுங்கள். மக்களை தொடர்ந்து சீஷராக்குவதில் ஒரு குறியா இருங்க. இயேசுக்காக தன் உயிரையும் கொடுக்கும் மக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரியும், எல்லாரையும் நம்ம ஃபாலோ பண்ணிட முடியாது. நிறைய ஆவிகள் இருக்கிறது. ஸோ இதெல்லாமே ஒரே ஆவின் அந்தி கிறிஸ்துவின் ஆவியும் செயல்படுகிறது இருக்கிறது. அப்போ யார் கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஊழியத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள நிச்சயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை தான் நீங்கள் மையமாக வைத்துக்கொள்ளணும். ஓகேங்களா? இறுதியாக உங்கள் நித்திய வெகுமதிகள் தற்போது நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பொறுத்து தீர்மானிக்கப்படுவதால் உங்கள் வாழ்க்கையை வீணாக்குவதை நிறுத்துங்கள். இயேசுவின் மீது ஆழமான அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைங்கள். அல்லேலூயா. பரலோகத்துக்கு செல்வதை மட்டும் நம்ம நோக்கமாக இருக்கவே கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கம், பரலோகத்துக்கு போனால் போதும் அப்படின்ற நோக்கம் மட்டும் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. மாறாக நல்லது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி, அநேகத்தின் மத்தியில் உன்னை அதிகாரியாக வைப்பேன்னு சொன்னார் பாருங்க. அப்படி இயேசு நம்மளை கண்டு சொல்லும் விதத்தில் நம்மளுடைய கிரியைகள் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசுவால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக ஏற்கனவே பரலோகம் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் கிறிஸ்துவர்களாகிய நாம் பரலோகத்துக்கு செல்வோம் என்ற நம்பிக்கையோடு மட்டுமல்ல, வாழ்க்கையை எப்படி நம்ம வாழணும், தேவனுக்கு மிகுந்த மகிமையை கொண்டு வரும் விதத்திலும் பரலோகத்தில் இயேசு நமக்கு கொடுக்க விரும்பும் வெகுமதியை பெறும் விதத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு கிடைச்ச ஒரு சின்ன டைமிங்கில் நம்ம பரலோகத்தில் வெகுமதிகள் இருப்பதை பார்த்துருக்குறோம். என்னென்ன வெகுமதிகள், என்னென்ன கிரீடங்கள் இருக்கிறதுன்னு பார்த்துருக்குறோம். அதை பெறக்கூடிய என்னென்ன டிப்ஸ் பார்த்துருக்குறோம். எப்படி நம்ம வாழ்ந்தால் அது கணக்கில் வைத்து கொள்ளப்படும்னு பார்க்குறோம். அதெல்லாம் தான் முக்கியம். ஸோ பரலோகம் நம்மளுக்கு வேணும். பட் ஆனால் ஒவ்வொரு கிறிஸ்துவர்களுக்கும் ரட்சிப்பு எப்படி இலவசமாக கிடைச்சதோ அந்த மாதிரி வெகுமதிகள் இலவசமாக கிடைப்பது இல்லை. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஸோ நம்மளுடைய கிரியைகளின் அடிப்படையில் அந்த நியாய தீர்ப்பில் நமக்கு வெகுமதிகள் அளிக்கப்படும். அது வெவ்வேறு விசுவாசிகளுக்கும் வெவ்வேறு விதமான ஒரு வெகுமதிகளாக இருக்கும். இன்றைக்கி இந்த சின்ன டாப்பிக்கில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். உங்களுக்கு இது குறித்து வெவ்வேறு எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஏதாவது இன்னும் இருந்தால் அதையும் நீங்கள் கொடுக்கலாம். சந்தேகங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் கேட்கலாம். கமெண்ட்ஸில் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அதுக்காக நான் தேவாதி தேவனை இயேசுவின் நாமத்தினால் ஸ்தோத்தரிக்கிறேன் இந்த நேரத்திற்காக. வரும் நாட்களில் கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு தலையங்கத்தோடு கூட நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபையை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருவார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமென்.